மிஸ்டர் உதயநிதி, நீ இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கலைன்னா அந்த கோயிலே வராதப்பா அப்படியே சொன்னாங்க. எம்ஜிஆர் கணக்கு கேட்ட உடனே அலறி, அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் திமுக கணக்குன்னா ஓட்டம் தான். தமிழகத்தில் நிர்மலா சீதாராமனை எதிர்த்தால் நாம் ஹீரோ ஆயிடுவோம். எந்த விசிகாக்காரன் வந்து காசுக்கு பண்ணல சொல்கிறீங்க, பஞ்சாயத்து பண்ணுறவன்லாம் விசிகாக்காரன். எப்படி அந்த மணிப்பூர் கலவரம் எப்படி அமித்ஷா ஒரு ஆள் அட்டகாசமாக ஹேண்டில் பண்ணி சரி பண்ணாரோ இதையும் சரி பண்ணிடுவாங்க.
Sri TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய seithigal sinthanaigal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு சிந்திக்கவிருக்கும் முக்கிய செய்திகளை குறித்து முதலில் காண்போம்.
மசூதியை அகற்றி கட்டிய ராமர் கோவிலை ஏற்க மாட்டோம் உதயநிதி. காவிச் சாயம் பூசும் கவர்னர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. நிர்மலா சீதாராமனை மந்திரி பதவியிலிருந்து விலக்கக் கோரி ஜிஎஸ்டி துறை அதிகாரி உண்ணாவிரதம். அரியலூர் மாவட்டத்தில் கோவில் முன்பு ஹிந்து மதத்தை இழிவுபடுத்தும் பேனர் விசிகேவின் கயவாலித்தனம். மணிப்பூரில் தமிழர்கள் வாழும் மோரே நகரில் குக்கி பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு.
இன்றைய செய்திகள் குறித்து சிந்திப்பதற்கு நம் அரங்கத்திற்கு மூத்த அரசியல் விமர்சகர் மற்றும் ஒரே நாடு பத்திரிகை ஆசிரியருமான திரு ராம நம்பி நாராயணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். Sri TV நேயர்கள் சார்பாக அவரை வரவேற்கிறேன். வணக்கம் திரு நம்பி சார்.
வணக்கம் காமராஜ்
அயோத்தியில் ram janmabhoomi புனரமைக்கப்பட்டு இப்போ வர இருபத்தி ரெண்டாம் தேதி அதில் பிராண பிரதிஷ்டை செய்ய இருக்காங்க. கோலாகல கோலாகலமாக அங்கே கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. இந்த சமயத்தில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை வந்து மீண்டும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு சனாதனத்தை பற்றி பேசி பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. அதுக்காக இப்போ பொங்கல் பரிசாக அவருக்கு பாட்னால இருந்து சம்மனும் கூட வந்தது. இப்போ மீண்டும் அவர் சொன்ன ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ராமர் கோயில் திறப்பதை பற்றியோ இல்லை மற்ற மதத்தினரை எதிர்ப்பதை பற்றியோ எங்களுக்கு எந்த ஒரு ஆசையும் இல்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மசூதியை இடிச்சிட்டு மீண்டும் அங்கே கோவில் கட்டியிருந்த எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை வந்து இப்போ பதிவிட்டிருக்காரு. இதற்கு பல தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சார். இவருக்கு சின்ன தத்தின்னு பேர் வச்சுருக்காங்க சார். அது ரொம்ப கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது அறிவோடு பேசுகிறாரா அப்படிங்கிற எனக்கு சந்தேகம் இருக்குது. சனாதனம் வேறு, ஹிந்து தர்மம் வேறு அப்படின்னு பேசுகிறார். தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்திலேயே உள்ள புஸ்தகத்திலேயே கூட ஹிந்து தர்மத்துக்கு சனாதனம் என்ற ஒரு பேர்னு இருக்குது. அது சொன்ன உடனே இப்போ மகேஷ் பொய்யாமலே, அன்பில் மகேஷ் பொய்யாமலே அந்த பாடத்திட்டத்துலேருந்து எடுப்போங்கிறார். அப்போ ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லியாச்சு.
வேற என்னென்ன உளரணுமோ அவ்வளோ உளறிட்டு இருக்காரு. அப்புறம் நான் இந்து மதத்தினுடைய என்ன சொன்னார், நான் மோடி நாலு சங்கராச்சாரியர்கள் ஏன் எதிர்க்கிறார்கள் என்றால் மோடி ஓபிசி என்பதாக எதிர்க்கிறார்கள், இதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு ஒரு கதை விட்டார். அப்படி எந்த சங்கராச்சாரியாரும் அப்படி சொல்லலை. அவங்க ஏதோ ஆகமகமன்னு சொன்னாங்க. அதில் சங்கராச்சாரியார் ஒரே ஒரு புரி சங்கராச்சாரியை தவிர மற்ற எல்லாருமே மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் எப்படிடா குறை கண்டுபிடிக்கிறதுங்கிறதுல போயிட்டுருக்காங்க. ஏனென்றால் இவர் ஓப்பனாக நான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவச்சியினுடைய கணவன், ஆகையினால இது சங்கிகளுக்கு வயிறறியும்னு சொன்ன ஒரு ஆள் தான் இவர். திடீர்னு நாங்கள் வந்து ராமர் கோயிலை வரவேற்கிறோம்னு இவர் சொன்னால் நாங்கள் நம்ப போகிறதில்லை. ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, ஹிந்துக்கள் விழிப்படைந்து இவர் நினைச்ச அளவுக்கு தமிழ்நாட்டில் ஹிந்துக்கள் தூங்கிட்டு இருக்கலன்னா இவருக்கு பயம் வந்திருக்கு. இவர் என்ன பேசினாலும் திமுக காரங்க என்ன பேசினாலும் வடக்கர்களை பற்றியோ இந்துக்களை பற்றியோ முந்தி மாதிரி இல்லை, கட கட கடன்னு வட மாநிலங்களுக்கு போயிடுது. இவர் சனாதன தர்மத்தை பற்றி பேசினது எல்லா மாநிலத்திலையும் அந்தந்த மாநில லாங்குவேஜில் மொழிபெயர்க்கப்பட்டு ஹிந்தியில் மொழிபெயர்க்கப்பட்டு இந்தியா முழுக்க கொண்டு போனதன் காரணமாக உதயநிதி காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்த பரிசு மூணு மாநிலத்தில் காங்கிரஸை காணாமல் பண்ணதுதான். அதனால் இன்னும் அவர் பாடம் கற்றுக்கல. அவர் என்ன சொல்றாரு, மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டினதை நாங்கள் ஏற்றுக்கவில்லை. யாராவது வந்து உதயநிதி நீ ஏற்றுக்கொண்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடு அப்படின்னு கேட்டாங்களா? உதயநிதி சர்டிஃபிகேட் இல்லாமல் தாங்க அது வந்திருக்கு. உதயநிதி யாராவது சர்டிஃபிகேட் கேட்டாங்களா? எல்லா ஹிந்துக்களும் மொத்தமாக போய் மிஸ்டர் உதயநிதி நீ இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கலைன்னா அந்த கோயிலே வராதப்பா அப்படியே சொன்னாங்க. உன் சர்டிஃபிகேட் யாருக்கியா வேணாம், கோர்ட்டு குப்பையில போடுவான் சர்டிஃபிகேட்டை. நீ ஏற்றுக்கோ ஏற்றுக்காம போ. மக்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். உதயநிதி ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. உதயநிதி ஏற்றுக்காம போகலாம், திமுக ஏற்றுக்காம போகலாம், கவலையே கிடையாதுங்க. நாளைக்கு சோ சொன்ன மாதிரி இந்து சமுதாயம் பக்கத்தில் வரும்போது நீங்கள்லாம் பஜனை பாடிட்டு வருவீங்க. உங்கள் அம்மா அப்படி சொல்லலையே, உங்கள் அம்மா அப்படி சொல்லலையே. ரெண்டாவது, நான் ஏன் தத்தின்னு சொன்னேன்னு வச்சுப்போம். அந்த இடத்துல கோயில் இடிக்கப்பட்டுத்தான் மசூதி வந்ததுன்னு அலகாபாத் ஹைகோர்ட்டில் உள்ள மூணு ஜட்ஜு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள அஞ்சு ஜட்ஜும் சொன்னாங்க. எட்டு ஜட்ஜுமே அந்த இடம் ராமர் பிறந்த இடம்தான், அந்த இடத்துல கோயில் தான் இருந்ததுன்னு சொல்லியாச்சு. ஆர்கலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அறுநூறு பக்கத்துக்கு மேலே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அந்த இடத்துல கீழே கோயில் இருந்ததுன்னு சொல்லியாச்சு. அப்போ கோயிலை எடுத்து மசூதி கட்டினதுக்கு இவர் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார், அதை படிக்க மாட்டார். மசூதியை அடித்து கோயில் கட்டினால் எதிர்ப்பு தெரிவிப்பார்னா இவர் தத்தின்னு சொல்லாம நான் என்ன சொல்ல முடியும்?
சின்ன தத்தின்னு சொல்லியிருக்கிறது ரைட்டுன்னு நான் சொல்கிறேன். ஒரு தத்தி, அவ்வளோதான். அதாவது உளறது உளறது இங்கே வந்து அப்பா வீட்டு சொத்தார கேட்க வேண்டியது. உடனே அவள் அப்பா அங்கே எங்கேயோ போவார், போகிற இடத்துல பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டு வந்து அப்படி முழுகுவாங்க. அப்புறம் இங்கே ஏதாவது பேசின உடனே திருப்பி பிரைம் மினிஸ்டர் போட்டு கேலோ இந்தியாவுக்கு கூப்பிட்டுட்டு வருவாங்க. ஏன் கோபேக் சொன்ன மோடி மோடி சொன்னவங்க தாங்க நீங்கள். அந்த ஸ்டாண்டில் தானே இருந்திருக்கணும். கோபேக் மோடி தான், நான் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் கோபேக் மோடி தான் அப்படின்னா நீ ஆம்பளை. இன்னைக்கு கேலோ இந்தியாவில் கூட்டு வச்சிருக்கியே, உன்னை எப்படி நான் நம்புறது? உன்னை இந்த பக்கம் கேலோ இந்தியாவை கூட்டிக்கிறது, அந்த பக்கம் நாங்கள் மாநில சுயாட்சிக்கு போராட வேண்டியதுன்னு பொய் சொல்ல வேண்டியது. அதுதான் நீ தான் மட்டமாக உளுந்துட்டியே, அது பார்த்தா தெரியுதே, மட்டமாக உளுந்தாச்சு. உளுந்த பிறகு ஐயோ ஐயோன்னு பேசுறது என்ன அர்த்தம் இருக்குது? ஒரு பொன்முடி இப்போ தான் போயிருக்காரு, இப்போ ராஜா பற்றி வெளியில் வருது, டிஆர் பாலுவை பற்றி வெளியில் வருது. ஆத்தா அம்மா எங்களை பூட்டாத யாரும் கீழே விழுந்து கிடக்குற, அப்புறம் என்ன இந்து சமுதாயத்தை பற்றி நீ பேசுகிற? நீ உழக்கூடிய நாள் அதிக தூரத்தில் இல்லை. ஒன்னே கிறிஸ்தவனாரு, இல்லைன்னா ஹிந்துவார். இந்த நாங்கள் ராமர் கோயிலை ஏற்றுக்கொள்கிறோம், ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளாதேன்னு சொல்ற. யார் கேட்ட வேண்டிய சர்டிபிகேட்டு ஏத்துக்காத. நான் கேட்கல, எந்த ஹிந்துவும் கேட்கல. நாளைக்கு ராமர் கோயிலுக்கு வந்துடாத, உங்க அம்மாட்ட போய் சொல்லு, ராமர் கோயிலுக்கு போகாதம்மா, அது மசூதி இடிச்சு அது மேல கோயில் கட்டியிருக்காங்க, நீ போறது நியாயம் இல்லை சொல்லிட்டு வா பார்ப்போம். வளரத்துக்குன்னு பிறந்திருக்காங்க, வளரத்துக்குன்னு பிறந்திருக்காங்க. இதுக்கு மேல இவனை பத்தி என்ன சொல்றது? தமிழகம் கண்ட என்ன துரதிர்ஷ்டம் என்று சொல்லவில்லை, சொல்ல முடியல, அப்படிதான் நான் சொல்லணும்.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காரு. அதுல பல விஷயங்களை அவர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்தியில பாஜக ஆட்சி அமைச்சு கடந்த பத்து வருஷம் பத்து வருடங்கள் ஆயிடுச்சு. அந்த கடந்த பத்து வருடங்களாவே எந்த ஒரு மாநிலத்துக்கும் உரிய எந்த சலுகையும் அவங்க வந்து பண்ணலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு நாங்கள் வந்து தேர்தல் நடத்தி அது மூலமாக நாங்கள் ஆட்சிக்கு வரோம், ஆனால் நிபந்தனையின் பேரில் வந்து ஆளுநராக வரக்கூடியவங்க எங்கள் எல்லாத்தையும் தீர்மானிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்க வந்து மலிவான கருத்துக்கள் எல்லாம் பேசுகிறாங்க. இது வந்து அரசியலில் வந்து இதை மாற்றணும், இது வந்து அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹிந்தி சமஸ்கிருத திணிப்பு கொண்டு வராங்க, திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறாங்க, ரோட்ல போறவங்களை கூட அந்த சாயத்தை வந்து பூசி அவங்கள மாத்துறாங்க அப்படின்ற மாதிரி அவர் இந்த மாதிரி க கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது சின்ன தத்தி, இது பெரிய தத்தி.
சார், அரசியலில் மாற்றம் வேணும், மாநிலத்துக்கு சுயாட்சி வேணும், மாநில உரிமை வேணும் அப்படின்னா எத்தனை வருஷம் நீங்கள் அறுபத்தி ஏழுலேருந்து ஆட்சியில் இருக்கீங்களே, எத்தனை வருஷம் நீங்கள் மத்திய அரசு கூட கூட்டணியில் இருந்தீங்க? ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்தீங்களே. ஏங்க உங்களுடைய ராஜாவையும் கனிமொழியும் உள்ளே தூக்கி போயிட்டு இருக்கும்போது நீங்கள் அதே அறிவாலயத்தில் உட்காந்து கொண்டு கூட்டணி பேச்சுவார்த்தை தான் நடத்திட்டு இருந்தீங்க. உங்கள் அப்பா டக்கு டக்கு டக்குன்னு டெல்லிக்கு ஓடி போய் எனக்கு எந்த அமைச்சர் வேணும்னு தானே பேசிகிட்டு இருந்தார். என்ன பேசுகிறாரு அவர்? எனக்கு ஒன்றும் புரியலை. என்ன உரிமை வேணும்னு எனக்கு புரியலை. அதாவது நீங்கள் பாருங்கள், ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருந்தாங்க. தெளிவாக சொன்னார்கள், பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்தவில்லை என்றால் உள்ளாட்சி தேர்தலுக்கான நிதி மத்திய அரசுலேருந்து வ உள்ளாட்சி வளர்ச்சிக்கான நிதி மத்திய அரசுலேருந்து வராதுன்னு சொன்னாங்க. வரல சார். சென்ட்ரல் கவர்மெண்ட் சில நிபந்தனை பொறுக்க தான் செய்யும். அதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. நிபந்தனையே இல்லாமல் நீ காசு கொடுத்து நீயே செலவழி, நாங்கள் ஒன்றுமே கேட்க மாட்டோம். அடி ஃபரூக் அப்துல்லா குடும்பம் அடிக்கும், அங்கே லாலு குடும்பம் அடிக்கும், இங்கே முலாயம் குடும்பம் அடிக்கும், இந்தா தமிழ்நாட்டை நீயே வச்சுக்கோ, கருணாநிதி குடும்பம் நீயே வச்சுக்கோ, நீ கொள்ளையடி, சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்காது அப்படியே சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்கறதுக்கு தான் இருக்குது. இவர் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து எலெக்டாகி வந்திருக்கோம். யாரும் இல்லைன்னா மத்திய அரசு முன்னே எலெக்ட் ஆகாமலாம் வந்திருக்கு, மத்திய அரசும் எலெக்ட் ஆகி தான் வந்திருக்கு. சரி, இங்கே இருக்கிற கவர்னர் யாரு? ஜனாதிபதியாக செலக்ட் பண்ணவங்களுடைய எலெக்ட் ஆனவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான் கவர்னரு. அப்போ உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லையா? இருக்குது. அவங்க ஜனாதிபதி சார், கவர்னருக்கு உதவி பண்ண சார் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸு அப்படிதான் சார் சட்டம் சொல்லுது. அப்புறம் காவி சாயம் வீசிட்டார். ஆமாம், நீங்கள் எல்லாத்துக்கும் வெள்ளை சாயம் பூசிட்டே போவ, அவர் காவி சாயம் பூச விடாதா? ஏற்கனவே காவியாக இருந்ததுக்கு மேலே நீ வெள்ளை அடிச்ச, இப்போ அவர் காவி அடிக்கிறார், என்ன தப்பு? நீ காவி வெள்ளை அடிச்சா அது ரைட்டு, அவர் காவி அடிச்சா தப்பா? சார் நீங்க தானே சார் ஹிந்து மதத்துக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், அதனால அவர் ஹிந்துக்களுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காரு. நீங்க கோயிலை உடைச்சிட்டு இருக்கீங்க, அவர் கவர்னர் கோயில் கோயிலாக போயிட்டு இருக்கிறாரு. எத்தனை கோயிலை உடைச்சிருக்காங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு? சார், ஒரு கவர்னர்னு சொல்றவர் இவருக்கு அடிமை கிடையாது, முதல்வருக்கு அடிமை கிடையாது. முதல்வருக்கு கைகட்டி வாய்பத்தி சேவை செய்யறதுக்கு வரல. கவர்னர் என்பது இந்திய மத்திய அரசாங்கம் சொல்லக்கூடிய திட்டங்களை மாநில அரசு எப்படி பயன்படுத்துகிறதுங்கிற பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காரு. அதனால தான் இப்போ கணக்கு கேட்டிருக்காரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லாம் என்ன பண்ணக்கூடுன்னு கேட்டிருக்காரு. எம்ஜிஆர் கணக்கு கேட்ட உடனே அலறி அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் திமுக கணக்குன்னா ஓட்டம் தான். எம்ஜிஆர் கணக்கு கேட்டால் ஓடி போனாங்க. இப்போ கணக்கு கேட்குறாரு, சொல்லு உடனே கவர்னர் எங்களை கண்ட்ரோல் பண்ணுற கண்ட்ரோல் பண்ண தான் மத்திய அரசுக்கு இருக்குது, வேற எதுக்கு இருக்குது? இல்லைன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, திருப்பி ஆட்சிக்கு வாங்க, காங்கிரஸ் இருக்கு, காங்கிரஸ் வச்சு ஆட்சிக்கு வந்துட்டு மாநிலங்கள் எல்லாம் சுயாட்சி நாங்கள் வாங்கி விட்டோம்னு சொல்லுங்க. இத்தனை வருஷத்துல வாங்காத சுயாட்சி எப்படி வாங்கிட போறீங்க? அறுபத்தேழுலேருந்து ஆட்சியில் இருந்துட்டு, ஆட்சியில் இருந்தால் ஒரு மாதிரி, ஆட்சியில் இல்லைன்னா ஒரு மாதிரி.
இப்போ சேலத்தில் ஒரு மாநாடு நடத்தணுங்க.
ஆமா, இரண்டாவது இளைஞரணி மாநாடு.
இவர் தான் கொடியை அதாவது தீபம் தூக்கிட்டு போனார் எழுபத்தி ரெண்டில். அதே மாதிரி தம்பையும் தூக்கிட்டு போகணும்னு விருப்பப்படுறாரு. அதனால தான் சொல்கிறேன், பெரிய தத்தியும் சின்ன தத்தியும் சொன்னேன். ஒரு பிட்டு பேப்பர் பார்த்து பார்த்து படித்து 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 என்ன பேசுகிறோம், அறிவோடு பேசுகிறோமா அப்படிங்கிற எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. ஏதாவது பேசுகிறதா அதுக்கப்புறம் மத்திய அரசு போய் காலை பிடிக்க வேண்டியது. எதுக்கு இது பேசாமலே இருக்கலாமே. இப்போது ஏன் இதை பேசுகிறாரு? வேற ஒன்றும் இல்லை, எல்லாரும் பேப்பர் பேச ஆரம்பிச்சிட்டான். முதல்வர் அந்த இண்டி கூட்டணிக்கு போன உடனே பேசுறது உடனே பிரதமரை பார்த்துட்டு வர்றாரு. இங்கே உங்கள் அப்பன் சொத்தாடான பேசிட்டு நேர போய் மகன் பிரதமரை பார்த்துட்டு வர்றாரு. எல்லா ஊடகங்களும் திமுக சாஷ்டாங்கமாக கீழே விழுந்துட்டுன்னு பேசுறதுனால நாங்களும் உழலை அப்படிங்கிறதுக்காக பேசுகிறார். அவ்வளோதான், இதுதான் உண்மை. உளுந்தாச்சு உளுந்தாச்சுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. இல்லை நாங்கள் மாநிலத்துக்கு கொடுக்குறோம், மாநிலத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறேன். ஹிந்தி திணிப்பு வேண்டாம், நீங்கள் இங்கிலீஷை திணிச்சிங்களே, தமிழை கெடுத்துட்டீங்களே. மத்திய அரசாங்கம் வந்து தானே இப்போ நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் தாய்மொழி தமிழுக்கே கொண்டாந்துட்டு இருக்காங்க. அதனால் அப்பாவும் பிள்ளையுமா எமர்ஜென்சி காலத்தில் ஆத்தாவும் பிள்ளையுமா இந்த நாட்டை கெடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அப்பாவும் பிள்ளையுமா தமிழகத்தை கெடுத்து கொண்டு இருக்கிறார். அவ்வளோதான். தமிழ்நாட்டு மக்களுக்கு இது புரியுங்க, புரியாமல் இல்லை.
சென்னையில் ஜிஎஸ்டி மற்றும் கலால் துறையினுடைய துணை கமிஷனராக இருக்காரு பாலமுருகன் என்பவர். இவர் வந்து இப்போ திடீர்னு உண்ணாவிரதத்தில் வந்து இப்போ இருக்காரு. எதுக்காக அப்படின்னா, மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களை பதவி விலக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருக்காரு. ஸோ இவர் எதுக்காக இந்த உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருக்காரு, என்ன உள்நோக்கம் அப்படின்னு சொல்லுங்க சார்.
இவருக்கு என்ன நெருக்கடின்னு தெரியல. இவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இவர் ஒழுங்காக ரிட்டையர்ட் ஆக மாட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த மாதிரி நேரத்தில் ஏதாவது புரட்சி பண்ணி நான் வந்து தமிழ்நாடுக்காக கேட்டேன், உரிமை கேட்டேன்னு வர்றதுக்காக ஆசை எல்லாருக்கும் வருது. ஏன்னா எத்தனையோ ஐஆர்எஸ் திடீர் திடீர்னு ஐபிஎஸ்ஸை காஷ்மீர்லேருந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரிசைன் பண்ணிட்டு வந்தார், கேரளாலேருந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரிசைன் பண்ணிட்டு வந்தார். இவர்களெல்லாம் மோடி ஆட்சியை எதிர்த்து வந்தார்கள். இன்றைக்கி அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. எங்கே இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ இவர் திடீர்னு ஐஆர்எஸ் ஆஃபீஸர்னால் எதுக்கு இவர் உண்ணாவிரதம் இருக்கார்? ஒரு மெமோ கொடுத்துட்டு இவர் டெர்மினேட் பண்ணுவாங்க, நாளைக்கு ஒரு டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பாங்க, டெர்மினேட் பண்ணுவாங்க. ஓ ஓன கத்துவார், வெளியில் போகிறதுக்கு தயாராக இருக்கார். இப்போது ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாதி பேரில் எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அமலாக்கத்துறை.
சார், அதை நாம் ஏற்கனவே ஸ்ரீடிவியில் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அது வந்து தமிழகத்துடைய எஃப்ஐஆர்லேருந்து தான் அவங்க எடுத்தாங்க, முடிஞ்சு போச்சு. அமலாக்கத்துறையில் உள்ளவங்களுக்கு எல்லாமே தமிழ் படித்து தான் பண்ணுறாங்கன்னு இந்த இதில் உள்ள டேட்டாவை அப்படியே எடுத்து அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க, அது சொல்லப்பட்டு இருக்கிறது, முடிஞ்சு போச்சு. அந்த ரெண்டு பேருக்குமான அந்த விவசாயிகளுக்கான வக்கீல் யாருன்னு பார்த்தா இந்த பாலமுருகனுடைய ஒய்ஃபு, அந்த அம்மா கிறிஸ்டியன். அப்படித்தான் நமக்கு தகவல் வருது. அப்போ இவர் பாலமுருகன் பேர் வைத்து கொண்டிருக்கிறாரே, இவர் இந்துவாக இருக்க முடியுமா என்று கேள்வி வருகிறது. சரி, இப்போ என்ன சொல்லிட்டாரு, ஹிந்திக்கு எதிராக ஹிந்தி செல்ல எங்களெல்லாம் கேட்காம தூக்கி போட்டுட்டாங்கிறார். அதில் சுகுமார்னு ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லை மூணு பேரை சொல்கிறாரு. அதில் சுகுமார்னு ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார், நான் அப்படி சொல்லவே இல்லைங்க, என் பேரை என்னை கேட்காமலே சேர்த்துருக்காங்கன்னு சொல்கிறார். அதனால் இது ஒரு சீப் பாலிட்டிக்ஸ். தமிழகத்தில் நிர்மலா சீதாராமனை எதிர்த்தால் நாம் ஹீரோ ஆயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா உதயநிதி சொன்னார் இல்லையா, எங்கள் அப்பா விட்டானே, அதை மாதிரி நான் ஒரு ஹீரோ ஆகணும். அதாவது அவுட் ஆகிட்டு இருக்கிறாரு இந்த இடத்துல, அவருக்கு ஹீரோ ஆகணும்னா என்ன வந்திருக்கு, ரொம்ப தெளிவாக சொல்லிடலாம், சீக்கிரம் ஒரு ஹீரோ ஆகிடுவார், அவ்வளோதான்.
அரியலூர் மாவட்டம் பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகில ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயம்னு ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு முன்னாடியே, அந்த வாசருக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஃப்ளெக்ஸ் பேனர் ஒன்று வந்து வச்சிருக்காங்க. வச்சது யாருன்னா விசிகா திருமாவளவன் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து வச்சிருக்காங்க. அதுல பூமிநாதன் என்பவர் ஒரு பொறுப்புல இருக்காரு. அவர் தான் அந்த ஃபிளெக்ஸை வச்சிருக்காரு. இதுல என்ன வசனம் அவங்க போட்டிருக்காங்கன்னா, சனநாயக சனநாயகத்தின் பகை சனாதனமே அப்படின்னு அந்த வசனத்தை குறிப்பிட்டு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெல்லும் சனநாயக மாநாடு, சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் அப்படின்லாம் அதுல வந்து வசனம் போட்டிருக்காங்க. இது வைக்கப்பட்ட இடம் தான் இப்ப சர்ச்சைக்குரிய இடமா வந்து இருக்கு. இதை எதிர்த்து இப்போ விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் இவர் வந்து இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை பதாகையை உடனே எடுக்கணும், இதை வை வைச்சவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சிறுத்தைகளுக்கு பாய்ச்சல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இது புலியும் கிடையாது, வெறும் எலி. ஏன் சொல்கிறேன்னா, அம்பேத்கரை பற்றி குறைவாக பேசின காலத்தில் இவர்கள் யாரையும் எதிர்த்து பேசினது கிடையாது திராவிட கட்சிகள். அம்பேத்கர் சிலைக்கு திராவிட கட்சிகளால் ஆபத்து வந்தபோது வாயை பொத்தி கொண்டு இருந்தார்கள். அப்போல்லாம் எங்கே போனாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ரெண்டாவது, பெருங்கட்சிகளெல்லாம் சிறு கட்சிகளை இது பண்ணதேன்னு கேட்கும்போது வேறு என்ன பண்ண முடியும், எங்களுக்கு வழியே இல்லை, நாங்கள் திமுக கூட போய் தான் ஆகணும், இல்லைன்னா இன்னொரு அம்பேத்கர் கட்சி திமுக கூட போயிடும், அந்த இடத்த நாங்கள் தக்க வைத்து கொள்ளணும்னு திருமாவளவன் பேசியிருக்கிறார்.
இப்போவுமே டாக்டர் ராமதாஸ் போய் பார்த்துட்டு வந்துட்டார், ஸ்டாலினை பார்த்துட்டு வந்துட்டார். எந்த நிலைமையிலையும் பாமக திமுக கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பேசப்படுகிறது. போயாச்சுன்னா இவருக்கு திமுக கூட்டணியில் இடம் இருக்க முடியாது. சீட்டு போடணும். சீட்டு போடணும்னா என்ன பண்ணணும்? திமுக எதிர்க்கிற அதே கொள்கையை, அதே ஹிந்தி எதிர்ப்பை இவர்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடனே நாங்கள் யார் யாரெல்லாம் கூப்பிட்டுருக்காரு? சனநாயகம் வெல்லும். அதாவது தமிழில் நீங்கள் சனநாயகம்பீங்க, சூளைம்பீங்க, இல்லை சனவரிம்பீங்க. ஆனால் ஒரு முஸ்லீம் பேரை ஜாவூர்லாவை சாவூர்லான்னு எழுத மாட்டீங்க. எந்த எந்த ஒரு முஸ்லீம் பேரும் தமிழில் இருக்கவே இருக்காது. அதெல்லாம் வந்து அந்த வடமொழியோட இருந்தால் அதை வந்து தமிழில் மாற்றவே மாட்டாங்க. ஆனால் சனநாயகம்னு பேசுவாங்க. இவ்வளோதாங்க இந்த விடுதலை சிறுத்தைகள். இது சிறுத்தையே கிடையாது. இவ்வளோதான் அவங்களுடைய தமிழ் பற்று. வேணா நான் கேட்குறேன், இப்போ இருக்கிற ஒரு முஸ்லீம்களுடைய பத்து பேரை நான் எடுத்து தரேன், அதெல்லாம் தமிழில் படித்து நீங்கள் வந்து எழுத ஆரம்பிங்க நான் சொல்கிறேன். இல்லை
அப்போ அவங்க தமிழர்னு இவங்க ஏத்துக்கலையா?
யாரு?
இப்போ ஜவாஹர் இல்லான்னு இருக்கிறத ஏன் சான்னு போடல?
இல்லை இல்லை இல்லை, மேடைக்கு மேடை அவங்க தமிழர்னு தான் இவங்க பேசுவாங்க. ஆனால் மாற்றத்துக்கு இவங்க புலிகள் கிடையாது, எலிகளுங்கிறேன். தைரியம் கிடையாது, முதுகெலும்பு கிடையாது. சார், உங்களுக்கு உதயசூரியனில் நின்னா உங்களுக்கு ரெண்டாவது சீட்டுன்னு சொன்ன உடனே ரவிக்குமார் உதயசூரியனில் நிற்பாருன்னு சொன்னவங்க தானே. ஏங்க நாங்கள் தனியாக நிற்கிறோன்னு ஏன் சொல்ல முடியலை இவங்களால? இவர் சிதம்பரத்தில் நின்னார், விழுப்புரத்தில் ரவிக்குமார் நிற்கும்போது ஏன் ரவிக்குமார் ரவிக்குமாரும் விடுதலை சிறுத்தைகளுக்காக தனியாக ஒரு இண்டிபெண்டன்ட் சின்னத்தில் தான் நிற்போம், உதயசூரியன் நிற்க மாட்டோம்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? சார், இவர்களுக்கு வந்து ஹிந்து எதிர்ப்பு ஒன்று தான். அவர்களுக்கு ரெண்டு விஷயம், பார்ப்பனிய எதிர்ப்பு, ஹிந்து எதிர்ப்பு. இதுக்கு தான் அவங்களுக்கு ஃபண்டு வந்துட்டுருக்கு. அதனால இந்த சோழியை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நாம் ஸ்ரீ டிவியில் சொல்லிகிட்டே தான் இருப்போம். ஆனால் அவங்க பேஸ் வேறு ஒன்றுமே கிடையாது, ரொம்ப சிம்பிளான பேஸு. இந்த ரெண்டை வச்சு தான் அவர் அரசியல் பொழைப்பு நடத்துகிறார். அப்படி இந்து கோயிலுக்கு எத்தாப்புல வச்சா தான் அவருக்கு நாளைக்கு சர்ச்சோ எவாஞ்சலிக்கல் ஃபோர்ஸோ ஜிகாத்தி ஃபோர்ஸோ காசு கொடுப்பாங்க. வேற என்ன பண்ணுவாங்க? காசுக்காக பண்ணுறாங்க. எந்த விசிகாக்காரன் வந்து காசுக்கு பண்ணல சொல்கிறீங்க? பஞ்சாயத்து பண்ணுறவன்லாம் விசிகாக்காரன். அதனால் ஏதோ ஒரு கொள்கையை சார்ந்து வைத்து விட்டார்கள் இவர்களுடைய இந்து எல்லாம் டூப்பு. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ தான் நாங்கள் ராமர் கோயிலை எதிர்க்கவில்லைன்னா உதயநிதி சொன்ன மாதிரி நாளைக்கு இவரும் சொல்லுவார். ரொம்ப தூரம் இல்லை. அவர்கிட்ட இருக்கிற இந்துக்களே யோ ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கான்னு பேசும்போது சொல்லுவார். இப்போதைக்கு அவங்க அரசியலுக்காக பண்ணுகிறார்கள். இந்த அரசியலுக்காக காசு வரும். ஆனால் அவர்கள் அரசியலுக்காக பண்ணும்போது அரசியலுக்காகத்தான் பண்ணுகிறார்கள் என்று அதை சும்மா விட்டுறக்கூடாது, திருப்பி கொடுக்கணும். அதுதான் விஸ்வ இந்து பரிஷத் பண்ணிகிட்ருக்கு. விஸ்வ இந்து பரிஷத்துக்கு என்னுடைய வாழ்த்து.
மணிப்பூர் கலவரம், அங்கே இருக்கக்கூடிய குக்கி மைத்தி இன மக்களுக்கு இடையான ஒரு பெரிய ஒரு போராக போயிட்டே இருக்கு. இப்போ அங்கே அட்வைசராக இருக்கக்கூடியவர், அதாவது செக்யூரிட்டி அட்வைசராக இருக்கக்கூடியவர் வந்து குல்தீப் சிங் என்பவர் இப்போ அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. நேற்று கூட அந்த மோரே பகுதியில் வந்து துப்பாக்கிச்சூடு வந்து நடத்தியிருக்காங்க. இந்த குக்கி இன தீவிரவாதிகள் வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் அங்கே ரெண்டு கமாண்டர்ஸ் கூட இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு வருந்தக்கூடிய ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த மோரே பகுதியில் பெரும்பாலான தமிழர்களும் வசிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், மொத்தமே மோரேனுடைய ஜனத்தொகையே பதினேழாயிரம். அதில் ஹிந்துக்களினுடைய ஜனத்தொகை, அதாவது தமிழர்களுடைய ஜனத்தொகை கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பெர்சன்ட், எண்பது எண்பத்தஞ்சு பெர்சன்ட் தமிழர். இவர்கள் யாருன்னா பர்மாலேருந்து இந்தியாவுக்கு வந்து பர்மாவில் வியாபாரம் செய்து கொண்டிருந்து பர்மா பிரச்சனை வந்தபோது இந்தியாவுக்கு வந்தவர்கள்.
ஓ
அங்கேயே அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்குது, வீரகாளியம்மன் கோயில் இருக்குது, முனீஸ்வரன் கோயில் இருக்குது.
ம்
இப்படி நிறைய கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோயிலும் இருக்குது. இந்த கோயில்களெல்லாம் பர்மாட்டை, அந்த எல்லைகளெல்லாம் பர்மாட்டை ஒப்படைக்க போகிறோன்னு சொன்னபோது திருப்பி வெகுண்டெழுந்தவர்கள் இந்த தமிழர்கள். இந்த தமிழர்கள் ஆன்மீக தமிழர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எப்படி நம்ம ஊரில் இருக்கிற தமிழர்களை இப்படி இந்த பக்கம் ஆன்மீகம் பேசிட்டு அந்த பக்கம் அரசியலில் சில முஸ்லீம்ஸ் கூட பிஸ்னஸ் வச்சுப்பார்களோ, அப்படி அந்த பாபி கல்ச்சரில் அந்த அதில் பயிரிடுறதுல கொஞ்சம் கொஞ்சம் இவங்களுக்கும் அந்த தொடர்பு இருக்குது. அதுக்கு காரணம் இங்கேருந்து போன சில தமிழ் முஸ்லீம்கள், நம்ம மன்னாடி முஸ்லீம்ஸு கூட அவங்களுக்கு தொடர்பு இருக்குது, பணம் வருகிறது. இப்போ என்ன பிரச்சனைனா, இவர்கள் இப்போ குக்கிக்கும் மெய்த்திக்கும் உள்ள சண்டையை நீங்கள் புரிந்து கொண்டால், மெய்த்தி மக்கள் அங்கே உள்ள பூர்வீக குடிகள், ஆனால் மலைப்பகுதியில் கிடையாது, கீழே இருக்காங்க. ஆனால் அவர்களாம் பூர்வீக குடிகள், அவர்களாம் இந்துக்கள். குக்கி மக்கள் மேல் பகுதியில் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள். வெள்ளைக்காரன் காலத்தில் கிறிஸ்தவர்களாக மாறினாங்க. அப்போ மெய்த்திகளுக்கு பழங்குடி அந்தஸ்து கொடுக்கணும்னு கோர்ட்டு கொடுக்கலாம், ஆராயுங்கள்னு சொன்ன உடனே கலர் வந்து ராகுல் காந்தி போனார், எல்லா பிரச்சனையும் வந்து. இப்போ மீண்டும் நியாய யாத்திரால, ஜோடோ நியாய யாத்திரை, பாரத் நியாய யாத்திரால, பாரத் ஜோடோ நியாய யாத்திரால ராகுல் காந்தி அங்கே போனார், திருப்பி கலவரம் வந்திருக்கு. இவர்கள் என்னால் ஆன்மீகத்திலோடு இருக்கக்கூடிய தமிழர்களை எப்படியாவது ஹிந்துக்கள் எல்லாம் மாற்றினா தான் வியாபாரம் ஆகும், அப்போ தான் சண்டை போட முடியும்.
அப்போ இவர்களை எப்படி இவரோட ரூட்லேருந்து கெடுக்க வேண்டும்? ஏன்னா மணிப்பூரே ஒரு ஹிந்து மாநிலம்தான். மணிப்பூராக இருக்கட்டும், நாகாலாந்தாக இருக்கட்டும், எல்லாமே அசாமாக இருக்கட்டும், எல்லாமே குறிப்பாக அது எல்லாமே வந்து கிருஷ்ணன் சம்பந்தப்பட்ட இடங்கள், கிருஷ்ணாவதாரத்தில் உள்ள இடங்கள்.
ம்
அப்போ இவர்களுக்கு வந்து அதை மாற்றியாக வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால தூண்டி விட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதைத்தான் இப்போது குக்கீஸ்டேருந்து நிறைய ஆர்ம்ஸு கீழே போட்டாச்சு, மெய்த்திட்டேருந்தும் நிறைய ஆர்ம்ஸ் வாங்கியாச்சு. ஆனால் நம்ம ஜென்ரல் என்ன சொல்கிறாரு, முழுசாக இன்னும் வந்து சேரலை, அது முழுசாக சரண்டர் பண்ணி வர்ற வரைக்கும் அப்பப்போ கலவரங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும் இருக்கார். இப்போ கலவரம் வந்தது காரணம் ராகுல் காந்தி. அங்கே அமைதி, இப்போ தான் அமைதி வந்தது. உடனே இவர் ஞா இவருக்கு வேலையே அதுதான், இவருக்கு வேலை சைனாவுக்கு வேலை பார்க்க வேண்டியது, இந்த எவாஞ்சலிக்கல் சர்ச்சுக்கு வேலை பார்க்க வேண்டியது, அதுதான் ராகுல் காந்திக்கு வேலையே தவிர. இப்போ பாருங்களேன், அயோத்தி கோயிலுக்கு ஏன் போகலை? முஸ்லீம்ஸ் கூட்டம் மிரட்டினார்கள், நீ வயநாடில் இல்லைன்னா வயநாடு உனக்கு தொகுதி கிடையாதுன்னு சொன்னாங்க. அப்போ இவர்களுக்கு எது தே ஒரே ஒரு ராகுல் காந்திக்காக மொத்த காங்கிரஸையும் இந்துக்களுக்கு விரோதியாக மாற்றி விட்டாங்க. அவ்வளோதான் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டு. ஆகையினால ஒரே ஒரு ராகுல் காந்திக்காக அவர்கள் இந்தியாவுடைய நலனை பற்றி கவலைப்பட போகிறதில்லை. அவர்களே இதைத்தான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது இனிமே எடுபடாது. ஏன்னா அப்போ எப்படி அந்த மணிப்பூர் கலவரம் எப்படி அமித்ஷா ஒரு ஆள் அட்டகாசமாக ஹேண்டில் பண்ணி சரி பண்ணாரோ இதையும் சரி பண்ணிடுவாங்க. இனிமேல் இந்த குக்கீஸோ மற்றவங்களும் வாழாட்ட முடியாது. வந்திருக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு பிரச்சனைக்கான காரணம் தெரியும், காரணத்தை சரி பண்ணக்கூடிய வல்லமை இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இதான் உண்மை.
ஓகே சார், சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு நம்பி சார்.
நன்றி காமராஜ்.
இத்துடன் seithigal sinthanaigal நிகழ்ச்சி முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீர காமராஜ். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.